இப்பத்தைய பிள்ளைகள் சுருட்டுக்காரன் மனைவி என்றாலே அதை ஏற்றுக்கொள்ளாங்க. ஆனால் சுருட்டுக்காரன் மனைவி தான் அந்த மாதிரி இருக்குது.
எங்களோட மாமா சுருட்டுக்காரன். அப்போ எங்களோட இவற்றை ஒரு சொந்தக்கார வீட்டை தான் மாமா சுருட்டினுங்க.
அது என்னன்னா ஒரு இழிவா பாக்கணும். அதான் ஒரு பிரச்சனை.
தெளிவாக பார்க்கணும்.
ஆனா அவைதான்
ஒரு அதே இடத்துல அங்கே அவன் கக்கை வேலை வருவான் என்றாலும் வெளிநாட்டுக்காரன் அவன் ஒரு காயினும் வந்து படம் எடுத்து ஒரு காய் ஏர்போர்ட்டுக்கு போட்டு வந்தால் காணும். அது பேருந்து அடுத்த நாளே டிஓயா வந்தாலும் அவ்வளோ கேட்குற இல்லை.
கடைசி நல்லா பழகிறாண்டாலும் 2-3 வருஷம் பழகித்தான் இப்படியெல்லாம் நூலெல்லாம் இப்படி ரவுண்டாக போடும்.
சுத்த போலாம். 60 வருஷமா சுருட்டு சுத்துற வேலை தான். ஆஹா, அப்ப நீங்க எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்ச நீங்க?
10 வயசுல பழக போகிறது.
67 வயது. இந்த 67 வயதுலேயும் எனக்கு சிநேகிதம் வந்து ஒரு தர இல்லை. என்னார் பாவிக்கிற நீ பேர் எந்த பெரிய படிப்புக்காரனும் எந்த உத்தியோகத்தரை எடுத்து பார்க்க அவருடைய தகப்பனார் இல்லாட்ட பேரன் வந்து ஒரு சுருட்டுக்காரனாக தான் இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணம் இணுவில் பகுதி. இணுவில் என்று சொல்லி சொன்னாலே உண்மையிலேயே மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு ஊர். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த பகுதியில வந்து அதிகளவிலான இசை வித்துவான்கள், அதை விட இசை கலைஞர்கள், நாதஸ்வரம் தவில் வாசிக்கிற இசைக்கலைஞர்கள் எல்லாம் இந்த பகுதியில அநேகமானவர்கள் இருக்கின்றார்கள். அதை தாண்டி இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கோவில்கள் மிகவும் பிரபல்யமான உலக புகழ் பெற்ற கோவில்கள் எல்லாம் இருக்கு. இணுவில் கந்தசுவாமியாக இருக்கட்டும், பரராஜேஸ்வர பிள்ளையாராக இருக்கட்டும், இணுவில் சிவகாமி அம்மனாக இருக்கட்டும். அப்படி இந்த இணுவில் பகுதின்னு சொல்லி சொன்னாலே ஒரு சிறப்பான ஒரு இடம் என்றுதான் சொல்லி சொல்லுவினம். அந்த இணுவில் பகுதி மக்கள் அநேகமானவர்கள் வந்து விவசாயத்தை தான் தங்களுடைய ஜீவனோபாயமாக செய்து வருகின்றார்கள். குறிப்பாக புகையில செய்து வருகின்றார்கள். அந்த புகையிலையில இருந்து சுருட்டு கைத்தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சுருட்டு கைத்தொழில் வந்து இணுவில், வசாவிளான், மண்டான் போன்ற பகுதிகளில் அதிகளவா நடக்குது. ஆனா ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா என்ன சொல்றது, எல்லா இடங்கள்லயுமே கூடுதலா சுருட்டு கைத்தொழில் நடைபெற்று வந்தது. ஆனா இப்பொழுது வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இந்த சுருட்டு கைத்தொழில் வந்து இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நான் இணுவில்ல வந்து சுருட்டு தயாரிக்கிற இணுவில் ஆனந்தன் அண்ணாவை தான் நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். அவரோடு தான் இன்றைய தினம் பயணிக்க போறேன். என்ன மாதிரி இங்க அவர் அந்த தொழிலை செய்கிறார், எப்படி செய்கிறார் என்ற விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்த போறேன். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இப்போ உள்ள போய் அவரோட கதைச்சு எல்லா விஷயத்தையும் நாங்கள் கேட்போம்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். சும்மா இருக்கிறோம்.
சும்மா இருக்கிறீங்க.
ஓமோம்.
எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்?
தொழில்கள் சீராக போகுது. ஆனால் முந்தின நிலைமையில 30 பேர் பேர் இடத்த இப்போ வந்து குறைஞ்சி 5 பேரோட நிற்கிது.
என்ன காரணம்?
என்ன காரணம்ண்டா, தொழில் விருத்திகள் என்ன மாதிரி இருந்தாலும் அந்த செயல்பாடுகள் இப்போ ஒத்து வருவதில்லை.
ஒத்து வருது.
ஓ, ஏனெண்டா இப்போ பிஹெச்ஏ மற்ற ஒரு அவைகளும் கட்டாயம் அதை வற்புறுத்தத்தான் வேணும். அதை விட
இப்ப நாங்களும் சுருட்டு கைத்தொழில் செய்யறேன்டா பிஹெச்ஏ அனுமதி எல்லாம் எடுத்து தான் நாங்க செய்யணும்.
லைசன்ஸ் இல்லாமல் ஒன்றும் செய்யலாது.
செய்யலாது.
லைசன்ஸ் இல்லாமல் ஒன்றுமே செய்யல
அப்ப அதுதான் காரணம். என்னன்னு சொல்லி சொன்னா ஆரம்ப காலத்துல வந்து வீட்டுக்கு வீடு சுருட்டு கைத்தொழில் இருந்தது.
முழுக்க.
ஆனா இப்ப வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா விரல் வெட்ட எண்ணக்கூடிய அளவுல தான் சுருட்டு கைத்தொழில் நடந்து கொண்டு இருக்குது.
ஓமம் ஓம் ஓமம்.
அப்படி இருக்கைக்குள்ள இப்ப எந்த பகுதியில என்ன இப்ப கூடுதலா இணுவில் பகுதி வந்து சுருட்டுக்கு பேர் போன ஒரு இடம் தானே, அது என்ன காரணம், என்னத்துக்காக அப்படி சொல்லினோம்?
ஓ, இணுவில வந்து இந்த பொயில வாய்ப்பு கூட, பொயில வாய்ப்பு தரமான பொயிலியல்.
கூட இணுவில்ல வந்து அநேகமான வீடுல இப்ப நடந்து கொண்டிருக்கோம் சுருட்டு கைத்தொழில்.
சுருட்டு கை தொழில் ஒரு குறிப்பிட்ட அன்னளவாக ஒரு 10க்கு 3 வீதம், 3 வீதம் அது அவ்வளோ குறைஞ்சிருக்கு.
10க்கு 3 வீதம். அவ்வளவு தூரம் குறைஞ்சு வந்து
ஆனால் இதை நம்பின செய்யறதான் பிள்ளைகள் படித்தா என்ன, சாப்பாடு திண்டா என்ன, கல்யாணோடு செய்தா எல்லாம் இந்த கைத்தொழிலால்.
குடிசை இந்த
இப்போ இந்த குடிசை கைத்தொழில ஏழை இப்போ எந்த பெரிய படிப்புக்காரனோ எந்த உத்தியோகத்தரை எடுத்து பார்க்க அவருடைய தகப்பனார் இல்லாத பேரன் வந்து ஒரு சுருட்டுக்காரனாக தான் இருக்கு.
அவ்வளவு ஒரு ஃபேமஸான ஒரு இடம் என்ன இந்த.
ஓ,
அப்ப என்ன மாதிரி ஐயா இப்ப இங்க வந்து என்ன மாதிரி இப்ப இந்த சுருட்டு தொழில் வந்து நடக்குது? இப்ப புகையில வந்து அங்க இருந்து எடுக்கிறீங்க
புகையிலே எங்கண்ட சொந்த உள்ள உள்பொயிலே.
இப்ப, அதாவது நீங்களே பயிரிடுறீங்களா இல்லைன்னு சொல்லி சொன்னா வேற இடத்துல இருந்து எடுக்கிறீங்க?
ஓ, வேற இடத்துலையும் இப்போ இந்த சுருட்டுக்கு காப்பிலே என்ற ஒரு சாமான் இருக்கு. ஒரு சிலருக்கு எங்க இந்த நாட்டு காப்பில தேவை, நாட்டு பொயிலையில சுற்றி தாங்கன்னு ஒரு சிலர் சொல்லுவேனே. முல்லைத்தீவு கொண்டு நெடுங்கணி இருக்கல்லோ, நெடுங்கணியிலே வைக்கிற பொயிலே கொண்டு வந்து தான் நாங்கள் அதை காப்பிலையாக போடுறோம். அது ஒரு பகுதி.
ரெண்டு பகுதியாக தான் அந்த சுருட்டு தொழில் இயங்குறது. எல்லாரும் கலந்தும் அதை பாவிக்கலாம்.
அப்ப என்ன மாதிரி இப்ப நீங்க சொந்தமா புகையில செய்றீங்களோ? செய்துதான் தோட்டம் வச்சிருக்கிறீங்க.
ஓ, எந்த சொந்த புயலேன்றபடியே தான் இப்போ நின்று ஓடிக்கொண்டு நிற்கிது.
இப்போ இங்க வந்து ஐயா இப்போ எல்லா நாளுமே வருஷத்துல எல்லா நாளுமே வேலை இருக்குமா?
சனிக்கிழமை ஒரு நாள் லீவு.
ம்ஹும்.
அவையில் 6 7 வேணும்.
அப்ப நீங்க அதுக்குரிய அந்த புகையிலையெல்லாம் சேகரிச்சு வச்சிருவீங்க.
அடுத்த ஓ 2 வருஷத்துக்கு ஏற்ற சாமான் இங்கே ஸ்டோக்கில் இருக்கும்.
ஸ்டாக் பண்ணி வச்சிருப்பீங்களா?
ஓ
அப்படி வச்சிருக்கலாமா இப்ப அந்த இலைய?
ஓ 2 வருஷம் வச்சிருக்கலாம்.
2 வருஷம்.
ஓ, எங்கள்கிட்ட தொழிலுக்கு வச்சிருக்கலாம்.
ஆஹா.
ஆனால் ஒரு வருஷம்தான் അതിൻ്റെ பவர்,
அந்த புகை இலையின் பவர்.
இலையൻ്റെ பவர்.
இது வந்து பொயில விதை.
இதுல இருந்தா நீங்கள் உற்பத்தி ஆரம்பம்.
இதில் இருந்து தான் நாங்கள் உற்பத்தி.
ஆஹா.
இது வந்து
இது எந்த சீசன்ல வரும் இது?
நாங்கள் பொயில கண்டு வெட்டுற மேல வெட்டே பொயில கண்டு வெட்டேக்க இந்த நாற்று மரத்தை மேலால விட்டு அடி இரியத்தான் ஒடிப்பினோம்.
ஆஹா.
அந்த நாற்றை நாங்கள் பிறகு காஞ்ச உடனே ஒரு அளவு அது ஒரு 2 கிழமை 3 கிழமையால இல்லை, நாங்கள் மரத்தில் விட்டு காய விட்டுட்டு கொண்டாந்து வந்து இப்படி கட்டி தூக்குவோம்.
எவ்வளவு காலம் காயணும்? வெயில்ல போட்டே.
வெயில்ல கட்டி தூக்கி போட்டு வந்து உள்ளுக்கு வச்சுட்டு வந்து வெட்டுறாங்க.
ஆஹா. ரைட் ரைட்.
ஒவ்வொரு இதாக வெட்ட வேணும். இப்படி ஒவ்வொரு நெத்தா வெட்டி வைக்க வேணும்.
இதுக்கு கணக்கு இருக்கு என்ன?
ஓ, இதுக்கு கணக்கா இருக்கு நெத்துகள்.
ம்ஹும். இப்ப ஒன்றுக்குள்ளேயே இவ்வளவு நெத்து வருதுண்டேக்க.
ஒன்றுக்கு ஒரு இது இவ்வளோண்டு சொல்லியில, அது என்ன குறிப்பிட்டு சொல்லியில, அது இவ்வளவு நெத்து வருது.
ம். நான் நினைக்கிறேன் இப்ப ஒன்றுல இருந்து எத்தனை ஹண்ட்ரட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
நிறைய வரும் அம்மா. இந்த இவ்வளோ குட்டி குட்டி 100 இல்லை ஒரு 1000 கிட்ட வரும் நினைக்கிறோமோ, அப்படி வரும்.
ஒரு 100க்கு கூட என்ன? 1000த்துக்கிட்ட வரும். நீங்க இப்ப இந்த பயிர்களுக்கு வந்து அப்படி ஏதாவது தொற்றுகள் வந்தா நீங்க இந்த மாதிரி பராமரிச்சு செய்வீங்க?
இது வந்து நாங்கள் முங்கட கூடைக்கு எல்லாம் மருந்தடிக்கணும், புல்லுக்கு மருந்தடிக்கணும்.
ம்ஹும். ஆஹா.
மற்றது புல் பிடுங்க வேணும், புல் பிடுங்க வேணும்.
ஆ. அதுக்குள்ள வர்ற புழுவல்.
ஓ, மற்றது எறும்புகள் இந்த இந்த புயல கட்ட மணத்தை எறும்பு வந்து பிடிக்கும், எறும்பு போக பார்க்கும் மேடைக்கு.
Right right. அப்ப அது என்னன்னு பாதுகாப்பு?
அதுக்கெல்லாம் எறும்புக்கு மெலத்திக்கோன், கன்னங்களுக்கு மெலத்திக்கோன் போட வேணும், நுணுக்கமாக பார்க்க வேணும்.
சரியான நுணுக்கமா பார்க்கணும் என்ன?
அப்போ இனிப்புத்தன்மையாக தான் அது.
ம்ஹும்.
இதில் ஒரு இனிப்பு தன்மை இருக்குது.
ஆஹா.
இனிப்பு தன்மையால தான் அந்த எறும்பு மணத்தில் தேடி ஓடும்.
ஓடுது. Okay okay. அப்ப இது ஒரு இனிப்பு சுவை தான் இருக்கும்.
இனிப்பு சுவை இருக்கும்.
அப்ப இதான் ஆரம்ப கட்டம்.
இதுதான் ஆரம்ப கட்டம்.
இப்ப இது என்ன மாதிரி? இப்ப இதுக்கு தேவையானதை நீங்க இப்ப எடுத்து வச்சுட்டீங்களோ?
இப்போ நாங்கள் தேவையானதை எடுத்து வச்சுட்டோம். பெரிய பொட்டெல்லாம் கட்டி பெரிய ஒரு பேக்கில் ஃபுல்லாக இப்படி பழஞ்சட்டிகள் அதுகளுக்கா போட்டு கட்டி போட்டு ஒரு பேக்கை வச்சு மேலே கட்டி தூக்கியாச்சு.
கட்டி தூக்கியாச்சு. நீ அடுத்த போதுக்கு அதான் நீங்க பாவீங்க.
அடுத்த போவத்துக்கு நாங்கள் எடுப்போம். எடுத்து ஒவ்வொண்டா உடைக்க வேணும்.
ம்ஹும்.
உடைச்சி நெத்து வரும். அதை இந்த ஒரு போத்தலுக்கா போட்டு மேடை கூடைய மண்ணோட கலந்து போட்டு தான் தெளிக்கிறோம்.
ஓ.
இப்ப நீங்க எவ்வளவு காலமா இப்ப இந்த சுருட்டு தொழில் நீங்க செய்து வாரீங்க?
இது 20 வருடங்கள் இருக்கும்.
20 வருஷம் இருக்கும். அப்ப நீங்க இந்த தொழில் வந்து யார்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டீங்க?
இது நான் ஒரு தொழிலாளியாக நின்றான் மண்டான் முதலாளிக்கு.
மண்டான்
மண்டான் முதலாளிக்கு தான் நான் ஒரு தொழிலாளியான அவர்கிட்ட போய் சேரணும், இந்த தொழிலை என்னென்று பழகணும் என்று ஆசையில் போயிருந்து நேர்மையாக பக்குவமாக அந்த தொழிலை செய்து கொண்டு வந்தேன்.
ஒரு தொழிலாளியா இருந்தது போய். எவ்வளவு காலம் எடுத்தது உங்களுக்கு அது பழக?
35 வருஷம்
சரி, அப்ப உங்களுக்கு 35 வருஷம் தொழில் பழக எடுத்தது.
பழக எடுத்தது.
இப்ப இது 20 வருஷம் இந்த
அதில் என்னென்னா அந்த முதலீட்டு முதல் அறியணும், அந்த முதலீட்டுக்கு எவ்வளவு முடியும், எவ்வளவு என்ன மாதிரி செய்தால் லாபம் வரும் என்று பிளான்.
வரும் என்ற பிசினஸ் இந்த பிளான் தெரியும்.
அந்த 20 வருஷம் அந்த தொழிலை அவர்கிட்டயே பழகினார். பழகின அப்புறம் எங்களுக்கு தெரியும், ஓஹோ இது இப்படி ஓடலாம்.
இப்படித்தான்
அப்போ அவர் முதலாளியே நம்பிக்கையில இஞ்சியை வச்சு நீ கம்பெனியை நடத்தண்டு விட்டவர்.
தானே விட்டது.
தானே விட்டு தான் நான் அந்த தொழிலை பிடிச்சேன்.
இங்க வந்து எத்தனை பேரை வச்சு நீங்க வேலை செய்றீங்க?
முந்தி 30 பேர் நின்று வேலை செய்த இடம் இப்போ குறுகி குறுகி 5 பேராக விட்டது.
ம்.
என்ன காரணம்? அந்த புற்றுநோய் அண்டு ஒரு ஷாட்டை சொல்லி இப்போ டெய்லி எங்கள்கிட்ட வாங்கி 10 ரூபாய் டாக்டர்கிட்டக்காக சாடையாக இருமி கொண்டு போவேனேன்.
ம்ஹும். ம்ஹும்.
இருமி கொண்டு போக போய்க்கிறீங்களோன்னு கேட்டால் டாக்டர் சொல்லுவார் 1 இயருக்கு போய்க்கப்படாது.
ஆஹா.
அப்போ என் பிஸ்னஸ் அதிலே அடங்கிவிடும், லொஸ்ட் ஆகிவிடும்.
லோஸ்ட் ஆயிரும். ம்ஹும். இப்ப உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு? இப்ப முந்தி ஆரம்ப காலத்துல வந்து சந்தை வாய்ப்பு என்ன மாதிரி இருக்கு, இப்ப என்ன மாதிரி இருக்கு?
அப்போ சந்தை வாய்ப்பு கூட அநேகமாக இருந்தேன்.
அதிகமா இருந்தது.
இப்போ வந்து இப்போ உள்ள சொன்னேன்னா இவியலை நான் அவருக்கு அனுப்பாட்டினா இருந்தால் இவியல் யார்கிட்டையும் போய் ஒரு கொஞ்சம் சாமானை வாங்கி நான் கொடுத்த விலையை விட குறைச்சி கொடுக்குறதுக்கும் இவியல் எத்தனைப்பினேன்.
ம். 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 ஆஹாஹாஹா.
இந்த கதை விளங்குதோ
விளங்குது விளங்குது. என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த அளவுக்கு மருவி போயிட்டுது.
மருவி போட்டுது.
ம்ஹும்.
இப்பவும் இவ்வளோ பெரிய முதலாளி மாதிரி இருந்தாலும் இந்த இதை நம்பின தொழில்லாம் எங்கண்ட சீவியமோ எங்கண்ட குடும்ப வளர்ச்சியோ இல்லை.
ம். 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 ம்ஹும்.
ஆனால் இப்போ வந்து அந்த தொழில் கொஞ்சம் மருவி மருவி குறைஞ்சு கொண்டு போகுது, சொட்டியாக குறையுது.
சரியா குறைஞ்சிட்டு. இப்ப முதல் வந்து இணுவில்லைன்னு சொல்லி சொன்னா வீட்டுக்கு வீடு சுருட்டு கைத்தொழில் செய்றார்கள் இருப்பினம்.
ஒரு 15 வீடு இருந்தது.
ஆஹாஹா.
இப்போ அத்த ரீதியாக என்னென்னா அந்த லைசன்ஸை கொண்டு வந்து கட்டுப்பாடாக வச்சதால இப்போ 100க்கு 20% தான் லைசன்ஸ் கொடுத்துருக்கேன் எங்களுக்கு அனுமதி.
ஆஹா. ம். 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 ம்.
அதுதான் காரணம்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல ஐயாக்கள் இருந்து சுருட்டு வந்து புகையில சுத்தி கொண்டிருக்கிறோம். அவையிட்ட இருந்து சில விஷயத்தை நான் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். நாங்கள் சின்னதில் இருந்து இது கட்டி பழகி அப்படியும் நாங்கள் 2 வருஷம் சின்ன பழ
ஆஹா, 2 வருஷம் செல்லுமன்றீங்க. ஆஹா ஆஹா. அப்ப என்ன மாதிரி நீங்க இப்ப எவ்வளவு காலமா செய்றீங்க?
நான் ஒரு 40 வருஷமாக செய்கிறோம்.
40 வருஷமா.
ம்.
அப்ப இங்க எத்தனை வருஷம் இப்ப நீங்க செய்து?
இப்போ இங்கே வந்து ஒரு 25 வருஷத்துக்கு.
25 வருஷம் வரும். ம். அப்ப என்ன மாதிரி சுத்துறீங்க? எனக்கு வடிவா இருக்கும், சுத்தி காட்டுங்களேன்.
இந்த நாங்கள் முந்தி சின்னதில் இருந்து சுருட்டு இன்னும் ஒரு ஆள்கிட்ட இருந்து கட்டி பழகிறது.
ஆஹா
கட்டி பழகி இப்போ இந்த அவருக்கு இந்த வாட்சத்தெல்லாம் கட்டுறதெல்லாம் அவர் எங்களுக்கு பழகி தருவார்.
ஆஹா
வட்டமாக இருக்கும், கோணலாக இருக்கக்கூடாது. நூலெல்லாம் வட்டமாக இருக்கும்.
ஆஹா ஆஹா
அதான் வெட்டி கட்டினாலும் 10 சுற்று பேருந்து அந்த 10 சுற்றுக்குள்ளே நடுவில் பெரிய சுற்று போடுவோம்.
ஆஹா.
கட்டு கட்டு கட்டில் என்னடா அந்த கட்டு தொய்வனவாக இருக்கும், பெருசு இல்லாட்டி.
கட்டுக்கு ஆஹா.
அப்போ நாங்கள் கடைசி நல்லா பழகிறாண்டாலும் 2-3 வருஷம் பழகித்தான் இப்படியெல்லாம் நூலெல்லாம் இப்படி ரவுண்டாக போடுவோம்.
சுத்த போலாம். ம்.
ரவுண்டாக
எத்தனை சுத்து போடணும் அது ஒரு சுத்துக்கான?
ஒரு நூல் தான் போடுறது, 10 சுத்தா அப்புறம் வந்து வெட்டி காட்டுறது.
இதுக்கு பிறகு இன்னும் வெட்டி கட்டே இருக்கேன் இது இந்த.
வெட்டி பேருந்து ஒரு அதுக்கு மேலே ஒரு அது 10ஐயும் சேர்த்து காட்டுறோம்.
அப்ப இப்ப ஐயா எவ்வளவு காலமா இப்ப நீங்க இங்க வேலை செய்றீங்க?
நான் இப்போ பிறந்து 60 வருஷம் ஆயிடுச்சு.
60 வருஷமா சுருட்டு சுத்துற வேலை தான். ஆஹா. அப்ப நீங்க எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்ச நீங்க?
10 வயசுல பழக போகிறது.
10 வயசுலயே நீங்க பழக போயிட்டீங்க. ஆஹா.
2 வருஷம் பழகணும். அதுக்கு பிறகு சுத்த துவங்கும்.
சுத்த துவங்குறது. அப்ப உங்களுக்கு இப்ப இதுல இருந்து சுத்த தலையெல்லாம் சுத்த இல்லையா? ஏன்னாடா இந்த மனம் வந்து ஒத்து வர்றது இல்ல, பழகிட்டு.
பழகிவிடும்.
அப்ப ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையோ?
ஆரம்பத்தில் அப்படி இல்லை.
ஆ
இது என்னென்றால் சின்ன வயதிலிருந்து பழகினானே.
ஓ,
அப்போ எங்களுக்கு அது தோற்றாரு.
தோற்றதில்ல. ஆஹா. அப்ப நீங்க எவ்வளவு இப்ப ஒரு மணத்தியாலத்துல எத்தனை சுருட்டு சுத்துவியல்?
மத்திய அதுக்கு ஒரு 60 சுத்து.
ஒரு மணத்தியாலத்துக்கு 60 சுத்துவீங்க.
ம்.
அப்ப என்ன மாதிரி இப்ப ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை சுருட்டு சுத்துவீங்க?
ஒரு நாளைக்கு 500.
500 சுருட்டு சுத்தேல.
அப்போ கூட சுத்தும், இப்போ குறையும்.
அது சரி. இருந்த இடத்துல, ஆனா இருந்த இடத்துல செய்யறது ஐயா சரியான முதுகுக்கு இதுதானே, வேலை தானே, கஷ்டமா இருக்காது அப்ப உங்களுக்கு இவ்வளவு நேரம் இருந்துட்டு எழும்பி போக?
வலிப்பு இருக்குந்தான் அங்கே இருந்தாலும் வளைஞ்சு கிளைஞ்சு நின்றுன்றான்.
என்ன மாதிரி இப்ப சுருட்டு வந்து ஒரு நாளைக்கு இத்தனை சுருட்டு சுத்தணும் இருக்கா, இல்ல ஒரு சுருட்டுக்கு விலையா? என்ன
ஓ, இவைகளுக்கு ஒரு சுருட்டுக்கு இவ்வளவு.
இவ்வளவு? அப்ப மேக்சிமம் இவையால எவ்வளவு சுருட்டு இப்ப சுத்தக்கூடிய மாதிரி இருக்கு ஒரு நாளைக்கு?
1000 சுத்து.
1000 சுத்து சுத்துவினம்.
ஓ,
சுத்தினா இப்ப எவ்வளவு இப்ப வைக்க
3000 ரூபா.
1000 சுருட்டு சுத்தினா 3000 ரூபாய் ஒரு நாளைக்கு.
3000 ஒரு நாளைக்கு.
அப்ப ஒவ்வொரு நாளுமே வருவினமா இல்ல?
ஓ, சனிக்கிழமையை தவிர்த்து மீதி நாள் வருவார். இதானம்மா உள்ளில இதில் நாங்கள் ஒரு துண்டே எடுக்கிறது, எங்கண்ட சுத்துக்களவான துண்டாக எடுக்கிறது. இப்படி எடுக்கணும். எடுத்து தான் இந்த தூளை வைக்க வேணும். அப்போ இது உள்ளில இது தூள் இந்த வச்சாச்சு. இப்படியே உருட்டி போட்டு ஆயிரம் இறுக்கியும் நரிக்கப்படாது. நோமலாக இதை போட்டு இதுதான் அந்த முல்லைத்தீவு காப்பில்.
இது அங்கேருந்து எடுக்கிறீங்க.
ஓ, இது நாங்கள் அங்கே இருந்து எடுக்கணும். இதை நாங்கள் இதை கணக்கு வேலையில் இதை அழுத்தமாக சுற்றி விட்டால் சரி.
அப்ப இதுல 3 விதம் செய்யறது என்ன?
ஓ, இதுதான் சுருட்டு.
இதுக்கு பிறகு என்ன செய்வீங்க?
இது இனி இது சுருட்டி முடிஞ்சதல்லோ. இது இனி கத்திரிக்கோலால் நாங்கள் கன்னங்கள் வெட்டணும். இப்படி ஒரு கட்டை கிடக்குங்க, அளவு கட்டை, அதால் இப்படி வெட்டுவோம்.
கட்டை இருக்குது, கட்டை
வெட்டி போட்டு பேந்து இதில் 10ஆ வெட்டி நாங்கள் கட்டாக மாற்றுறோம்.
ஒரு கட்டுல எத்தனை வரும்?
10 10 கணக்கு பார்க்குறதுக்கு சுகத்துக்காக அது 10.
10. இப்ப நீங்க கடையை குடுக்க என்ன மாதிரி கொடுப்பீங்க?
நாங்கள் அவைகளுக்கு ஒரு வீதம் கொஞ்சம் குறைச்சி தான் அவர் 10 ரூபா விற்க வேணும். அப்போ நாங்கள் அதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுத்து அவற்றை அந்த சொல்ல செய்வோம்.
ஏற்ற மாதிரி.
சேர்ந்து நாங்கள் இப்போ அந்த சுகாதார பிரிவு எல்லா சம்பந்தத்துக்கும் அது சிரமன்றதுக்காக இந்த லேவலை நாங்கள் இதில் வந்து எப்போ உற்பத்தி தேதி அதுகள் பிரதானம். அடுத்தது லைசன்ஸ் பிரதானம். இந்த ஆவணங்கள் இவ்வளோ இருந்தால் தான் கடைக்கும் அது ஒரு பவர், லைசன்ஸ் உள்ள சுருட்டண்டு. இதை பேந்த நாங்கள் இந்த ஆவணத்தில் முடித்தா சரி. முடித்து இதில் பேந்து பண்டல் பண்ணணும். பண்டல் பண்ணி நாங்கள் கடைகளுக்கு 100 100 சுருட்டாக கொடுக்கணும்.
இனி என்ன மாதிரி ஐயா இப்ப அடுத்த கட்டம் இப்ப உங்களோட பிள்ளைகள் இந்த தொழில் செய்யுமோ?
ஓ, மகன் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆஹா.
வெளியில் போனவே அவியல் தங்கண்ட வாடு இவர்கிட்ட தான் எல்லா பேரும் கொடுக்க போகிறோம்.
இவர்தான் இப்ப நீங்க இல்லாத காலத்துல செய்ய போறோம்.
எல்லா காலத்திலும் இவர் தான் என்னார் பாவிக்கிற இனி இவர் தான்
அப்ப என்ன மாதிரி என்ன நீங்க செய்வீங்களா? இப்ப அப்பா இல்லாத சந்தர்ப்பத்துல தனியா நின்று பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கு, தனியா செய்வீங்க.
ஆமாம். ஆமாம். ஆம்.
ரைட். அப்ப இப்ப என்ன மாதிரி இப்ப அப்பாவோட சேர்ந்து செய்றீங்களோ?
ஆமாம்.
மெயின் அவர் தான், நான் சப்போர்ட்.
ஆஹா, இப்ப அவர் தான் செய்யறார்.
இப்போ அவர் தான் செய்கிறார்.
ரைட். அப்ப நீங்க வீட்டோட இருந்து இந்த தொழில் தான் செய்து கொடுக்குறீங்க. சரி ஐயா, அப்ப உங்களுக்கு வந்து உங்களோட தொழிலுக்கு குடும்ப பங்களிப்புன்றது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
ஓம் ஓம் ஓம்.
என்னன்னு சொல்லி சொன்னா குடும்ப சப்போர்ட் இருந்தா தான் நாங்க எந்த தொழிலுமே செய்யலாம்.
ஓ, எந்த தொழிலும்.
அப்ப என்ன மாதிரி இப்ப உங்களோட மனைவி பிள்ளைகள் எல்லாம் சப்போர்ட் பண்ணின மாதிரி இருக்கு?
என் மனைவி வந்து அவ சாதாரணமாக ஒரு விவசாயின்ற மகள் தான். ஆகவே எங்கென்ற நோக்கங்கள் நாங்கள் முன்னேற வேணுமென்ற ஒரு இருந்த முன்னேற்றம் இருந்தால் தான் அவைகள் எங்களுக்கு பங்களிப்பினேன்.
கட்டாயம்.
ஆகவே அதே கட்டத்தில் இப்பத்தையில் பிள்ளைகள் பங்களிக்கும் என்று நான் அதை சொல்ல விரும்பவில்லை.
ம். ம்.
இவைகள் கொஞ்சம் பழையாக்கள் என்றபடியாக
அவை அந்த காலத்து பொம்பளைக்கும் இந்த காலத்துல இருக்கிற பொம்பளைக்கும் சரியான வித்தியாசம் இருக்கு.
பொம்பளைங்க சரியான வித்தியாசம்.
ஆஹா.
அப்போ அந்த முறையில் என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் போற்றத்தான் வேணும் எங்கென்ற குடும்பங்களை.
ஆ. ம்ஹும்.
என்ன விஷயம் என்று கேட்டால் இப்பத்தையில் பிள்ளைகள் சுருட்டுக்காரன் மனைவி என்றாலே அதை ஏற்றுக்கொள்ளாங்க.
ஆஹா.
ஆனால் சுருட்டுக்காரன் மனைவி தான் அந்த மாதிரி இருக்குது.
அது சரி. ம்ஹும்.
அப்படி ஒரு இப்பத்தையில் அந்த நாகரிக வளர்ச்சியால் சுருட்டுக்காரர்ன்ற கதை இல்லை இல்லை, மருவி போகுது.
ம்ஹும். இல்லாம போயிட்டு மருவி போயிட்டு. அது என்னன்னா ஒரு இழிவா பாக்கணும், அதான் ஒரு பிரச்சனை.
தெளிவாக பார்க்கணும் ஒரு.
ஆனா அவைதான் நல்ல ஸ்டாண்டர்ட்ல இருக்கு.
ஓ, ஆனால் அதே இடத்துல இப்போ ஒரு தோட்டக்காரனுக்கு ஒரு பிள்ளைக்கு சம்மந்தம் செய்கிறாண்டாலும் மாட்டேன்.
ம். ம்.
அதே இடத்துல அங்கே அவன் கக்கை வேலை வருவான் என்றாலும் வெளிநாட்டுக்காரன் அவன் ஒரு காயினும் வந்து படம் எடுத்து ஒரு காய் ஏர்போர்ட்டுக்கு போட்டு வந்தால் காணும். அது பேருந்து அடுத்த நாளே டிஓயா வந்தாலும் அவ்வளோ கக்கறை இல்லை.
ம்.
ஆனால் குடும்ப பெண்ணுன்னு சொன்னால் இங்கே பக்குவமாக தான் குடும்பக்காரர் வாழ்க்கை நடத்துகிறோம்.
அப்ப அவ்வளவு சப்போர்ட் இருக்கு.
ஓ, அவன் சப்போர்ட் இல்லாட்டா நாங்கள் தும்முட விழுந்துவோம்.
ம்ஹும். சரி பாப்போமா.
ஆமாவா?
சரி, இப்ப அம்மா என்ன மாதிரி இப்ப நீங்க எவ்வளவு காலமா செய்யறீங்க இந்த தொழில்? இப்ப இவர்கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் நீங்க இந்த சுருட்டு கை தொழிலை பற்றி தெரிஞ்சு கொள்றீங்களோ, இல்லாட்டி அதுக்கு முதலே உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அதுக்கு முன்னம் தெரியும், எங்களோட மாமா சுருட்டுக்காரன்.
ஆஹா.
அப்போ எங்களோட இவற்றை ஒரு சொந்தக்கார வீட்டை தான் மாமா சுருட்டினுங்க. அப்போ நாங்கள் அதில் போயிருந்து நாங்கள் பார்க்குறது.
ஆஹா. ம். ம்ஹும்.
அப்போ எங்களோட உண்டை விட்ட அக்காண்ட மாமா வந்து சுத்துவேலை. அப்போ நாங்கள் வந்து அங்கே போயிருந்து பார்ப்போம்.
ஆஹா. ம்ஹும்.
அப்போ எனக்கு சின்ன வயதுல ஒரு ஆசை, இப்படி சுருட்டு சுற்றினா நாங்கள் எங்கண்ட பாட்டில் வியாபாரம் செய்யலாம், தொழிலை எங்கட பாட்டிலே எங்கட தொழிலை பார்த்துருக்கலாம்னு எனக்கு ஒரு நல்ல விருப்பம்.
சுத்தோணமாண்டு யாரையும் நம்பியும் இருக்க தேவையில்ல. ஆஹா. சின்னல இருந்தே.
அது பேருந்து அது வந்து இந்த மாதிரி பண்ணி வந்தோடனே எனக்கு அது நிறைவேறிட்டு.
ம். ஆஹா. அவர் சுருட்டு செய்யறதுன்றதால ஓகே ஆயிட்டு. அப்ப ஐயா என்ன மாதிரி நீங்க இப்ப சின்னல்ல வந்து என்ன தொழில் செய்த நீங்க?
நான் பள்ளிக்கூட படிப்பு முடித்த கையோடையே வீட்டு ஆதாரங்கள் கொஞ்சம் பிழைச்சி போச்சு.
ஆஹா.
அப்போ அப்பாவுடைய தோட்ட தொழிலே ஆரம்பித்தாச்சு.
தோட்டம்.
ஓ,
ம்.
அப்பாவுக்கு சப்போர்ட்டாக எங்களுக்கும் தோட்டத்துக்கு
நீங்க போனது விளையாட்டா போனதா நான் இன்றைக்கு பெரிய ஒரு தொழிலா வந்து நிக்குது.
தோட்டம். அதுக்கு பல காரணமையா அம்மா.
ஆஹா.
தனியாக இப்போ அப்பாண்ட சொத்துல நான் ஆளுகிறேன்.
ஆஹா.
ஆனால் அப்பாண்ட சொத்தும் ஒரு ஆளுக. என் வயது போன என் வயதுக்கு என் வயது சின்னதம் என் 67 67 வயது.
எத்தனை வயது ஐயாக்கு இப்ப? 67 வயசு.
இந்த 67 வயதுலேயும் எனக்கு சிநேகிதம் வந்து ஒரு தர இல்லை.
ம்ஹும்.
எல்லாம் ஐயாண்ட சிநேகிதத்தை வச்சுத்தான் நாங்கள் இவ்வளோ வளர்ச்சிக்கு வந்தது.
வந்தது.
பெரியாக்கள் முன்னிலையில எல்லாம் செய்கிறது.
ஆஹா.
அப்போ அதிலே ஒரு பாதிப்பு இல்லை.
ம்ஹும்.
எந்த வயதில் கல்யாணம் முடித்து 4 பிள்ளைகளை பெற்றால்
என்ன மாதிரி பிள்ளைகளும் இந்த தொழில் செய்வினமா?
இல்லை, பிள்ளைகள் அவைகள் எல்லாமே நான் முன்னுக்கு சொன்னேனே எல்லாம் வெளிநாட்டு பாணியில் போட்டினேன்.
ஆஹா. அப்ப ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடு.
ஒரு
ஒரு மகன் தான் இருக்கிறார். ஒரு மகனும் ஒரு மகளும், ரெண்டு பேரும் வெளியில.
ரெண்டு பேரும் வெளியில. இப்ப போகுது ஒரு மாதிரி
ஓ, குடும்பம் சீவியத்துக்கு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இலங்கையிலிருந்து வெறும் என்ன வித்தை காட்டினாலும் வாழ இல்லாது, வாழ இல்லாது.
சரி ஐயா, இப்ப இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்க குடிசை கைத்தொழில். குடிசை கைத்தொழில் அதாவது சுருட்டு கைத்தொழில் செய்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு ஐயாவினுடைய வாழ்வியல் முறைகள், அவர் இங்க என்ன மாதிரி இந்த தொழில் செய்கிறார், எப்படி செய்கிறார் என்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தேன். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இதே மாதிரி மற்றொரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.